விஜயோட சித்தி டிவி பார்க்குறாங்க. நியூஸில் பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு இருக்கிறது நியூஸில் வருது. அம்மா அம்மா இங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் விஜய் யாரும் எப்படி திட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், ஒருத்தன் போய் அடிக்கவே போகிறானே விஜய், என்னாச்சு, என்ன ப்ராப்ளம், சீக்கிரம் ஃபோன் அடிங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு என்னாச்சு என் பேரனுக்கு என்னாச்சு, ஏன் எல்லோரும் திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவை கூப்பிட்றாங்க. என்னங்க நடக்குது ஆஃபீஸில், என்ன நடந்துகிட்ருக்கு, சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா உடனே கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. என்ன விஜய் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை தாத்தா ப்ராஜெக்ட்டு தப்பாக போயிடுச்சு, வீடு கட்டுறதுல கன்ஸ்ட்ரக்ஷனில் எல்லாம் டம்மி பொருளாக வாங்கி கட்டிட்டாங்க, அதனால எல்லாமே நமக்கு லாஸ் ஆகிடுச்சு, அதனால தான் இவங்க கத்திட்டு இருக்காங்க. ஆனால் சித்தப்பா ஒரு வார்த்தை கூட இதை பற்றி சொல்லலை, பேர் சொல்லியிருந்தா எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு ரீஸ்டார்ட் பண்ணியிருந்துருக்கலாம் சொல்கிறாங்க. தாத்தாவுமே அவங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள் எல்லாத்தையும் சரி செஞ்சு தரது என் பொறுப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி கத்துறதையும் பார்த்துட்டு, ஏம்மா நீ ஏம்மா கத்துற அப்படி, நீலாம் கத்த தேவை கிடையாது, வயிற்றுல பிள்ளை இருக்குல்ல அதை வச்சுட்டு நீ எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க, விஜய் நீ முத காவேரி கூட்டிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அன்பரசு, காவேரி, விஜய், கங்கா எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி கேட்குறாங்க, டேய் என்னென்ன நடக்குது, என்ன விஜய் இதெல்லாம், உன்னை ஒருத்தன் அடிக்க வரான், எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, என்ன நினச்சிட்டு இருக்க, என்ன நடக்குது ஆஃபீஸில் மொத அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி வேலை இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு, சித்தப்பா பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை பாட்டி, சொல்லியிருந்தா அப்பயே ஸ்டாப் பண்ணி தடுத்து நின்றுருக்கலாம், நமக்கு பொருள் அது மிச்சமாக இருந்திருக்கும், அதனால தான் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன என் என்ன அன்பரசு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் விஜய்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்ல முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் அவர் ஃபோன் எடுக்கணும்ல, அவர் வேறு ஏதோ பிரச்சனையில் இருந்தால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும், உடனே விஜய் கால் நல்லா நேரம் பார்த்து காலை வாரிட்டீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் சொல்லணும்னு தெரியாதா, சொல்லணும்னு தோணாதா, மேலே உள்ள கோவத்தை நல்லா ஆஃபீஸ் மூலியமாக காமிச்சிட்டிங்க இல்லை அப்படி தானே அப்படின்னு சொல்லவும், உடனே சித்தி விஜயோட சித்தி வந்துட்டு, ஏ என்ன விஜய் பேசிகிட்டு இருக்க, அவருக்கு என்ன பைத்தியமா அவர் ஓ மேலே காட்டணுன்ட்டு, அவர் வந்து அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்ருக்காரு, அவர் உங்ககிட்ட எவ்வளோ சொல்லணும்னு நினச்சிட்டு தானே இருந்திருக்காரு, ஆனால் நீ அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லவும், உடனே அன்பரசு இருந்துட்டு, ஆ பொண்டாட்டி வேலை, பொண்டாட்டியோட வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம், பொண்டாட்டியோட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் எங்கேருந்து ஞாபகம் வரும், வேலையெல்லாம் ஆஃபீஸ் எங்கே ஞாபகம் இருக்கும், அதான் பொண்டாட்டி பின்னாடியே போயிட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லவும் விஜய்க்கு செம்ம கோவம் வந்துடுது. சித்தப்பா அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, ஆஃபீஸில் நடந்ததையும் சொல்லாமல் இங்கேயும் வந்துட்டு காவேரி குடும்பத்தை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏ ஆமாண்டா அதுதானே உண்மை, உன் பொண்டாட்டி பின்னாடி முந்தானி பிடிச்சிக்கிட்டே தான் போகிற, பிடிச்சிக்கிட்டே தான் ஏதோ ஆஃபீஸ் என்ன போகுது, என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு கேட்குறியா, அதை மட்டும் கேட்க மாட்டேங்கிறீல, நல்லா அவங்களோட பிரச்சனை தூக்கி உன் தலையில் போட்டுக்கிட்டு இதோ பாரு ரெண்டு ஒரு ஃபேமிலியில் ரெண்டு ஃபேமிலியில் நல்லா மூணு ஃபேமிலி வந்து உட்காந்துருக்காங்களே, ஏதோ வீட்டுக்கு விருந்தாடி வந்த மாதிரி விருந்து நல்லா டெய்லிக்கும் கொட்டிக்கிறாங்க, கொட்டிக்கிட்டு இங்கேயே உட்காந்துக்கிட்டு நல்லா இங்கேயே தங்கிடலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்குது, நீங்களும் அதுக்கு தான் இடம் கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் பாட்டி வந்து இருந்துட்டு, ஏய் அவன் சொல்கிறதுல என்னடா தப்பு உனக்கு, ஆமாம் அதுங்களோட பிரச்சனையை தூக்கி உன் தலையில் போட்டுக்காத போட்டுக்காதன்னு படித்து படித்து சொல்கிறேன். நீ போட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதோ அதை தான் நீ கவனிக்கிற, மும்முரமாக இருக்க. ஆஃபீஸில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்கிட்டியா? எங்கேயாவது ஒரு வார்த்தை கேட்டியா? ரொம்ப முக்கியமாக அந்த ஃபேமிலியையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சுக்கிட்டு இந்த ஃபேமிலியும் இங்கேயே உட்காந்துருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கலாம், இங்கேயே உட்காந்துட்டு நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் உனக்கு மேன்மேலும் நிறைய பிரச்சனையும் கொடுத்தாச்சு. இந்த பசுபதியால் ஃபஸ்ட்டு சண்டை வந்துச்சு. அடுத்தது உன் வாழ்க்கையே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தெரியாமையே எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு. இல்லை இப்போ என்ன தான் நினச்சிட்ருக்க? அவங்களோட குடும்பத்தை தூக்கி உன் சுமையை தூக்கி நீ தலையில் வச்சுக்கிட்டு இல்லை முடிச்சிட்டு வரியா, இல்லை நான் இங்கேருந்து கிளம்பிடவா? வா சொல்லிவிடு, தயவு செஞ்சு சொல்லிவிடு, நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட கிளம்பி நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாச்சும் என்னை புரிஞ்சுக்கோங்க, நானே ஏற்கனவே செம்ம ப்ரெஷரில் டென்ஷனில் இருக்கேன், நீங்கள் வேறு புரியாமல் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ரொம்ப டென்ஷனாகுது பாட்டி எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா இருந்துட்டு விஜய் எங்களால் உங்களுக்கு சிரம சிரமம் எதுவும் வேண்டாம், எங்களை மன்னிச்சிருங்க, இது வரைக்கும் நடந்ததுக்கு எங்களுக்கு உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிடறாங்க. பாட்டியோட காலில் விழுந்துட்டு தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நாங்கள் இங்கேருந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை கூப்பிட்றாங்க. அம்மா வாம்மா, ஒரு நிமிஷம் கூட இங்கே நிற்கக்கூடாது, மரியாதை இல்லாத இடத்துல ஏம்மா இப்படி நிற்கிறீங்க? நம்மளோட பிரச்சனை நம்மளோடையே போட்டோம், அந்த ஃபேமிலி தானே, அவங்க வரட்டும், நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும், என்ன நடக்குதோ நடக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வீடை பிரித்து கொடுக்கணுமா பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக பேசுவோம். இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படிலாம் டென்ஷனாக பேசக்கூடாது, கொஞ்சம் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட பாரு அவங்க ஃபேமிலியில் எதுவுமே பேசிடக்கூடாது, உனக்கு பர்சனாக உங்களுக்கு அவங்க வந்து பொத்துக்கிட்டு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லவும், பாட்டி நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா இருந்து இருந்து தாண்டா எல்லாமே இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா வந்துட்டு ம உண்மையாக தான்மா நான் சொல்கிறேன், மன்னிச்சிடுங்க தம்பி, நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. சாரதா பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கங்கா சாரதா அதான் மூணு பேரும் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வெளியில் கிளம்புறாங்க. பேக் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிடுறாங்க. மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னே இருந்துட்டு ஆ மொதல் இதை செய்யுங்க, அதுதான் நல்லது, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சண்டே இல்லாமல் பேசவும், சித்தப்பா நீங்கள் வாயை மூடிடுங்க, உங்களால் தான் எவ்வளோ எல்லா பிரச்சனையும் உங்களால் தான் இருக்கிற எல்லா தப்பையும் நீங்கள் பண்ணிவிட்டு அந்த அந்த குடும்பத்து மேலே பழிய போடுறீங்களா அப்படின்னு சொல்லவும், காவேரி நாங்கள் போயிட்டு வரோம், நான் உங்களை அப்பப்போ வந்து நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு பாட்டி எல்லோரும் சேர்ந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. அம்மா அம்மா நில்லுமா, என்னம்மா இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லவும் சாரதா வெளியில் உட்காந்து அழுகுறாங்க. பின்ன இந்த மனுஷன் பண்ண தப்புக்கு இப்போ எல்லாம் நடு ரோட்டில் தான் நிற்கணும், அந்த வீடு எப்படியாவது போய் தொலையட்டும், வீடே வேண்டாம் எனக்கு, அந்த வீடே வேணான்னு சொல்லிட்டு முத்துமலரை கூப்பிட்றாங்க. ஏய் இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்தா உன் புருஷனோட வீடு தானே உனக்கு வேணும், நீயே எடுத்துக்க, எனக்கு வேணாம், எதுவுமே வேணாம், நாங்கள் நடு ரோட்டில் கூட நின்றுக்குறோம், ஆனால் உன் நீ எடுத்துகிட்டு போயிரு இங்கேருந்து, தயவு செஞ்சு உன் காலில் விழுவுற நீ போயிரு, எங்கே சைன் போடணுமோ போடுறேன், என் பிள்ளைங்களும் போட்டுருவாளுங்க, சைனை போட்ட உடனே நீ இங்கேருந்து கிளம்பிடு, முதல்ல அதை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்க? காவேரியும் கங்காவும் கேட்குறாங்க.
வேறு என்னடி பண்ணுறது? உங்கள் அப்பா என்ன பெரும் பாவத்துக்கு என்ன மேலே போய் இன்னும் என்ன நல்லாவா இருக்க போகிறாரு? பத்தியில் நம்மளால இவள் இவளை இவ வாழ வந்த இடத்துலையும் எவ்வளோ பிரச்சனையை பார்த்தியில, நம்ம எங்கே வந்து உட்காந்துருக்கோம் பார்த்தியா? நம்மளால பாவம் காவேரிக்கும் கிடைக்க வேண்டிய கர மரியாதையும் கிடைக்கிறது கிடையாது. அது வயிற்றுல புள்ள இருக்கிறதுனால வச்சிட்டு இருக்காங்க, இல்லாட்டி கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறை தாண்டி உனக்கும். நீயாவது விஜய் கூட தம்பி கூட நல்லா வாழ்ந்து நீங்கள் ரெண்டு பேருமாச்சும் நல்லா இருங்கடி. வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட்டது போதும், நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். நீயும் தம்பி உங்கள் தாத்தா பாட்டி அது கூட இருந்துக்கிட்டு நீ சந்தோஷமாக இரு. இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு மட்டும் கேட்காத. சைன் போட சொன்னால் சைனை மட்டும் போட்டு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவோம். அம்மா என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாது, என்னத்த நீங்கள் சும்மா இருங்க அத்தை, இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பாட்டிக்கிட்டே போகிறாரு. பாட்டி பாட்டி இங்கே பாருங்கள், எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணிடுறேன் பாட்டி, எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா, இப்போ அந்த குடும்பம் வந்து உள்ளே உட்காந்தா நான் வெளியில் போயிடுவேன், எங்கள் குடும்பம் வெளியில் போயிடும், என்ன சொல்கிற? ஓகேவா? இதுக்கு ஓகேனா அவன் மாமனார் வீட்டு ரெண்டு குடும்பத்தையும் தாராளமாக கூட்டிகிட்டு வந்து இங்கேயே தங்க வச்சுக்கோ சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே இதாக பேசவும் தாத்தா வந்துடுறாரு. தாத்தா வந்துட்டு என்ன ஏன் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க தாத்தா என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு, அவங்க வந்தால் இவங்க கிளம்பி போயிடுவாங்களாம், நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்கிறது விஜய், நிலமை அப்படி மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் வாங்க அப்படின்னு சாரதாவை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி உடனே பேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் விஜய்க்கு செம்ம கோவம் வந்துடுது. ஆ ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருங்க, முதல்ல நான் கிளம்புறேன்னு பேக் எடுத்துக்கிட்டு கிளம்புற போது நான் போனால் இங்கே எல்லாம் முடிவு க சரியாயிரும், முதல்ல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு கிளம்புறாங்க. உடனே வந்துட்டு என்னங்க நீங்களும் பாட்டிக்கு எதிராக பண்ணிகிட்ருக்கீங்க, அதெல்லாம் ரெண்டு நாளில் தீர்த்தரலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, வாங்க ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இருந்தால் தான் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். சொன்ன மாதிரி அம்மாவும் அவங்களும் முத்துமலரும் போய் எங்கள் வீட்டிலே இருக்கட்டும், இங்கே இருக்க வேணாம், இங்கே இருக்கிறதுனால தானே பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருக்கட்டும், பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம், நம்ம இங்கே இருந்துகிட்டே சால்வ் பண்ணிக்கலாம், ப்ளீஸுங்க சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லவும் விஜய் யோசிக்கிறாரு.